தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஏழரை சனி நடக்குதுங்க. இப்போ யாருக்கு ஏழரை சனி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி கும்பராசிக்கு போயிட்டுருக்குதுங்க, மீன ராசிக்கும் போயிட்டுருக்குதுங்க. வரக்கூடிய மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மகர ராசிக்கு ஏழரை சனி விலகுறாருங்க. வேலைக்கு போட்டு மேச ராசிக்கு தான் போகிறாருங்க. மேச ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. முதல் 2.5 வருஷம் வரைய சனியாக வருவாருங்க. அப்போ வந்து மகர ராசிக்காரங்க என்ன பண்ணணுங்களாமா, திருநள்ளாறு போயிட்டு அவங்க வந்து நலன் குளத்தில் குளிச்சுக்கோணுங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி நலன் குளத்தில் குளிச்சு போட்டுங்க 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோணுங்க. ஏற்றி போட்டு சனீஸ்வர பகவானும் தர்மணேஸ்வரனும் வழிபாடு வச்சு போட்டு வரணுங்க. இந்த மாதிரி வந்தீங்கன்னா பாதிப்புன்றது கிடையாதுங்க. பொதுவாக ஏழரை சனி நடக்கிறவங்க திருநள்ளாரோ திருக்கொல்லிக்காடோ இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக பாதிப்புகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போகக்கூடாதுங்க. முகமெல்லாம் கடவுள்னு சொல்லக்கூடிய யாழி, நரசிம்மர், வராகி, ஆஞ்சநேயர், விநாயகமூர்த்தி இவர்களை வழிபாடு செய்ய அந்த தோஷங்களாகப்பட்டது உலகம் சனியினுடைய தாக்கங்கள் வந்து உங்களுக்கு குறைச்சி கொடுக்குங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சு போட்டு துளசி மாலை சாத்தணுங்க. துளசி மாலை சாத்தி போட்டு 16 சுற்று ஆஞ்சநேயருக்கு வந்து சுற்றி வரணுங்க. அடி மேலே அடி வச்சுங்க சரி ராம் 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 அப்படின்னு சொல்லிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ரீ ராமதாஸ் ஆஞ்சநேயா ஸ்ரீ ராமதாஸ் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லி போட்டுங்க 16 சுற்று அடிக்கணுங்க. ஆஞ்சநேயரை அடிச்சு போட்டுங்க 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோணுங்க. மதியம் சாப்பிடணுங்க. காலைல விரதம் இருந்துக்கிறது நல்லதுங்க. விரதம் இருந்து போட்டு மதியம் சாப்பிட்லாங்க. மதியம் சாப்பிடும்போது சாதம், கருப்பு எள்ளு, தயிர் மூணும் பிசைஞ்சு காக்காய்க்கு வச்சு போட்டு சாப்பிட்றது இந்த அவங்க தோஷங்களிலிருந்து விடுபடுற நிலைகள் கொடுக்குங்க. அதே போல் இந்த ஊனமானவர்களுக்கும் இந்த கண்ணு தெரியாதவர்களுக்கும் ஏழைபாளைகளுக்கும் அன்னதானங்கள் இட்டு உதவ உங்களுடைய தோஷ பாதங்கள் அன்னதானங்கள் அப்படின்றது ரொம்ப சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரு விஷயங்க. அதனால் இந்த அன்னதானம் இருந்து செய்ய உங்களுக்கு சனி பகவானுடைய ஆறுதல் அனுகிரகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அவர் உங்கள் மேலே ஒரு தனி பிரியமாக இருக்கிற ஒரு வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் என்ன பண்ணுறீங்க, ஸோ அங்கே வந்து நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வந்து கெட்டியாக பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த தோசைகள் இருந்து அகண்டு வர நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. கூடுமான வரைக்கும் இந்த சாக்கடை, டிச்சு, கூளம், குப்பை, அழுகிய பொருள், நாத்தம் பிடித்த இடம் இதுக்கெல்லாம் அதிபதி தாங்க சனி பகவான். அதனால் அந்த சாக்கடை டிச்சு இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாங்க. வசதி இருந்தால் வஸ்திரங்களை வாங்கி கொடுக்கலாங்க. அந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த சனியினுடைய பாதிப்பு தாக்கங்கள்ன்றது குறைச்சி கொடுக்குங்க. எக்காரணத்து கொண்டும் திருநள்ளாரோ குச்சனூரோ திருக்கொல்லிக்காட்டுக்கோ போகக்கூடாதுங்க. இது மட்டும் தவிர்த்து போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒரு கபோர்டு ஒர்க்கு பண்ணோன்னா ஏதாவது வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னா கடன் வாங்கி கூட செஞ்சு போடுங்க. ஏன்னா இப்போ மேசராசிக்காருக்கு விரை சனி வரதுனால கொஞ்சம் இந்த மாதிரி விரயங்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அந்த விரயங்கள்லேருந்து நீ தவிர்த்துருக்கணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி காரியங்களை மேசராசிக்காரங்க பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. 2027 28 வரைக்குமே கொஞ்சம் விரையும் கொடுத்துட்டு இருப்பாருங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க மேசராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களுக்கு அப்படி 7.5 வருஷம் பட்ட பாடு கஷ்டம், ஒரு பாடு ரெண்டு பாடு இல்லைங்க. நீங்கள் பட்டது பல பாடு பட்டு போட்டீங்க. அந்த கஷ்டங்கள் அத்தனையுமே விலகி இதுக்கு மேலே நல்லா இருக்கிற ஒரு அமைப்புன்றதும் உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டாக்கி கொடுக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாங்க, அவங்களுக்கு வந்து நல்லா இருக்குதுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசராசி மட்டும் கவனமாக இருக்கணுங்க. கும்பராசிக்கு ஜென்ம சனி விடுதலை ஆகிற அப்படிங்க. அவங்களுக்கும் கும்பராசிக்காரங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மறுக்கா பாதச்சனிக்கு தாங்க மார்ச் 29க்கு போகிறாருங்க. அது ஒன்றும் பெரிய தொந்தரவுகள் கொடுக்க மாட்டாருங்க. 5 வருடம் கெடுத்து சனி பகவான் உங்களுக்கு 2.5 ஆண்டுகளை கொடுத்து போட்டு போவாருங்க. இதில் கவனமாக இருக்கணும்னா மீனராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. மீனராசிக்காருக்கு ஜென்ம சனி மார்ச் 29க்கு மறுக்க ஆரம்பிக்கிறதுனால இந்த 2.5 வருஷம் கொஞ்சம் வந்து கவனமாக இருந்து வழிபாடு வச்சுக்கோணுங்க. 8 மட்டை தேங்காய் வாங்கிக்கோங்க. அதுக்குள்ள 1 கிலோ பச்சரிசி வச்சு வச்சு ஒரு மட்டை தேங்காய் 1 கிலோ பச்சரிசிங்க. சனிக்கிழமை நாட்களில் ஏதாவது ஒரு ஏழை பாளைகளுக்கோ கோயிலாண்டு இருக்கிறவங்களுக்கோ 8 பேருக்கு தானமாக கொடுத்து போட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. கண்டிப்பாக வாலில் மணிக்கட்டிய ஆஞ்சநேயருக்கு அங்கே குங்குமம் போட்டு வச்சு நெத்தி வச்சு ஒட்டி எடுத்துக்கோணுங்க. எடுத்து போட்டு ராம் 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 அப்படின்னு சொல்லி போட்டு 16 சுற்று அடிச்சுக்கோணுங்க. 2 நல்லெண்ணெய் தீபம் அவருக்கும் ஏற்றிக்கோணுங்க. இந்த மாதிரி ஏற்ற ஜென்ம சனியினுடைய பாதிப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு குறைவாக இருக்குங்க. வார்த்தைகள் அடைக்கணுங்க. வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணுங்க. பசங்க படிச்சுட்டு இருந்தாங்கன்னா படிப்பு கொஞ்சம் தடையும் கொடுக்குங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கோணுங்க. படிக்கிற பசங்க வராகி வழிபாடு புதன்கிழமை நாட்களில் 54 ஏலக்காயை வெள்ளை நூலு கோத்துங்க. வராகிக்கு மாலையை அணிச்சு போட்டு இவ்வளோ அர்ச்சனை பண்ணிட்டு வர பிள்ளைகள் படிப்பும் நல்லா இருக்குங்க. ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.